காங்கிரஸ் கட்சியில் பெண்களுக்கு முக்கியத்துவம் இல்லை என்று கூறி அக்கட்சியிலிருந்து விலகி பாஜகவில் இணைந்த விஜயதரணிக்கு 1.5 வருடமாகியும் எந்த பொறுப்பும் கொடுக்கப்படவில்லை. இதனால் கடும் அதிருப்தியில் இருக்கும் அவர் விஜயின் தவெகவில் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு தொகுதியில் கடந்த 2011, 2016 மற்றும் 2021 ஆகிய ஆண்டுகளில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சட்டமன்ற தேர்தலில் நின்று வெற்றி பெற்றவர் vijayadharani. தொடர்ந்து ஒரே தொகுதியில் செல்வாக்குடன் இருந்த இவர் தனக்கு காங்கிரஸ் கட்சியின் தமிழக தலைவர் பதவி கிடைக்கும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தார். ஆனால் அப்போது காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவராக இருந்த செல்வ பெருந்தகையை தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவராக நியமித்தார் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே. அதே நேரம் செல்வ பெருந்தகை இருந்த சட்டமன்ற குழு தலைவர் பதவியாவது தனக்கு கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பில் இருந்த விஜயதரணியின் அந்த ஆசையும் நிறைவேறாமலே போனது. இச்சூழலில் தான் இனிமேல் காங்கிரஸ் கட்சியில் இருந்தால் தமக்கான மரியாதை கிடைக்காது என்றும் முக்கிய பொறுப்புகள் வழங்கப்படாது என்றும் நினைத்து பாஜக தலைவர் JP நட்டாவை சந்தித்து தன்னை பாஜகவில் இணைத்துக் கொண்டார் vijayadharani. பாஜகவில் இணைந்தவுடனே தனக்கு பெரிய பொறுப்பு கிடைக்கும், அதேபோல் தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்திருந்தார். அதோடு தனக்கு பாஜக நிச்சயமாக தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பை கொடுக்கும் என்றும் செய்தியாளர்கள் சந்திப்பிலும் கூறினார். ஆனால் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கன்னியாகுமரி தொகுதியில் பொன் ராதாகிருஷ்ணனை போட்டியிட்டார். இதனால் அப்போதே கடும் அதிருப்தி அடைந்த vijayadharani அடுத்து என்ன செய்ய போகிறார் என்ற கேள்வி எழுந்தது. மறுபுறம் விஜயதரணியின் ஆதரவாளர்கள் உங்களுக்கு முன்னால் பாஜகவில் இணைந்த குஷ்புவிற்கே இன்னும் எந்த பொறுப்பும் கிடைக்கவில்லை, இப்படியே காத்திருந்தால் உங்களுக்கு நிச்சயம் அவர்கள் பொறுப்பு கொடுப்பார்களா என்று கேள்வியை எழுப்பியுள்ளனர். இதனால் கடும் யோசனையில் இருக்கும் vijayadharani புதிதாக ஒரு கட்சியில் இணைந்து விடலாம் என்று முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் கடந்த ஆண்டு கட்சி தொடங்கிய விஜயின் தவெகவில் இணைவதற்கான வேலைகளை தொடங்கி இருப்பதாக சொல்கின்றனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து விலகிய ஆதவ் அர்ஜுனாவிற்கு தவெகவில் முக்கிய பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அதேபோல் IRS அதிகாரி அருண்ராஜுக்கும் முக்கிய பொறுப்பை வழங்கினார் விஜய். இச்சூழலில் தான் தவெகவில் தன்னை இணைத்துக் கொண்டால் தனக்கும் ஒரு முக்கிய பொறுப்பு கிடைக்கும் என்று தனக்கு நெருங்கிய வட்டாரத்தில் நம்பிக்கை தெரிவித்து வருகிறாராம் vijayadharani. ஏற்கனவே மருது அழகுராஜ், காளியம்மாள் உள்ளிட்டோர் தவெகவில் இணைவதற்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர் என்று கூறப்படும் நிலையில் தற்போது விஜயதரணியும் தவெகவில் இணைவதற்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக சொல்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள்.